வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது காலையில் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன். அந்த மாவு பேலன்ஸ் இருந்தது. சப்பாத்தி சுட்டுட்டு அந்த மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனால மாவில் பிசைஞ்சு வச்ச மாவுலேயே கொஞ்சம் மாவை சேர்த்துக்கிட்டேன். உதிரி மாவை சேர்த்து இப்போ அதை போட்டு கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். சமோசா செய்ய போகிறதுனால மாவு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு நல்லா டைட்டாகிடுச்சு. கொஞ்சம் லூஸாக இருந்தது, போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த மாவை அப்படியே தட்டு போட்டு மூடி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஓரமாக வச்சுட்டு இப்போ சமோசாக்கு அது உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு, சின்ன சின்ன கிழங்கு தான், இது வேக வச்சு வச்சுருந்தேன். இதை தோலை உரித்து எடுத்துக்கிறேன். ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், இதை வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு. இது கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்கிறதுனால பிசைஞ்சு விட்டுக்கிறேன். அதெல்லாம் தனித்தனியாக வரணுன்றதுக்காக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா தனித்தனியாக உதிரியாக வந்துடும். இதை பிசைஞ்சு இதையும் ஓரமாக வச்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கை வந்து இந்த மேஷரில் நசுக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு போடாமல் வெறுமனையும் செய்யலாம். சரி, இருந்ததுனால நான் இதை சேர்த்துக்கிறேன். இது ஒன்றும் அந்த அளவுக்கு நிறைய தெரியாது உருளைக்கிழங்கு இருக்கிறது, வெறும் ஆனியன் மட்டும்தான் தெரியும். இப்போ கடாயை வச்சுட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். சிம்பிளான ஒரு மசாலா தான் இதில் சேர்க்கறது. இதை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக அந்த கலர் வந்து இந்த கண்ணாடி பதம்னுவாங்கள்ல, அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்து கூடவே அதுவும் கொஞ்சம் சேர்ந்து வதங்கி வந்துடும்.
இதை ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா போட்டு திருப்பி எடுத்ததுக்கப்புறமா இதில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா காரம் இருக்கும் தனி மிளகாத்தூள். கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான் எடுத்து, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இதை போட்டு ஒரு திருப்பு திருப்பிட்டு உருளைக்கிழங்கு நம்ம மசிச்சு வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு இல்லை, சும்மா ஒரு லேசாக நல்லா பெரிய உருளைக்கிழங்கா ஒரு மூணு உருளைக்கிழங்கு போட்டோம்னா உருளைக்கிழங்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். இதில் ஆனியன் தான் அதிகமாக தெரியும். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு ஒரு ஆஃப் ஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். போட்டு இந்த சால்ட்டு எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். சால்ட்டு எல்லா இடத்துலையும் படணும். நல்லா போட்டு கலரி இதை இறக்கி ஓரம் வச்சிடலாம். ஸ்டவ்லேயே தான் இருக்குது, சிம்மில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி ஓரம் வச்சுட்டு இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாம். மாவுக்கு இந்த சப்பாத்திக்கு மாவு எடுத்தோம்னா இதில் ரெண்டு பங்காக இருக்கும். ரெண்டு உருண்டையை சேர்த்தா மாதிரி நான் ஒரே உருண்டையை எடுத்திருக்கேன். சப்பாத்தி மாவுக்கு எடுப்போம் இல்லையா, ஒரு சப்பாத்தி போடுறதுக்கு ஒரு உருண்டைன்னா அந்த ரெண்டு உருண்டையை சேர்த்தா மாதிரி இந்த மாவு நல்லா பெரிய உருண்டையாக எடுத்து பெருசாக நல்லா நைஸாக தேய்ச்சிக்கலாம். இதுக்கு மேலே வந்து கோதுமை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் கூட கொஞ்சம் அந்த அளவுக்கு கட்டையில் ஒட்டாமல் வரும். நான் கோதுமை மாவுலேயே தான் செஞ்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாலும் கட்டையில் ஒட்டாமல் நல்லா நைஸாக வரும். நல்லா பெருசாக திரட்டியாச்சு. இப்போ இதை கத்தியில் கட் பண்ணிக்கலாம்.
இந்த ஓரத்தில் இருக்கிறத மட்டும், அந்த ஷேப் இல்லாமல் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி தனியாக எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு. இதுலேயே ஒரு நாலு ஷீட்டு வந்துடுச்சு. இந்த ஷீட்டெல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு தோசை கல் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். கல் காஞ்சிட்ருக்கு, சூடு ஏறிட்டுருக்கு. இப்போ தோசை கல்லில் இதெல்லாம் போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஷேப் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் மட்டும் கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தோசைக்கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த தோசைக்கல்லில் எடுத்து லைனாக வச்சிடலாம். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு திருப்பி திருப்பி அந்த ஈர பசை வந்து ஈரம் இல்லாமல் காஞ்சா போதும். திருப்பி திருப்பி எடுத்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு வாட்டி மாவு திரட்டி எடுக்கிறதுக்குள்ளே இது நல்லா காஞ்சி வந்துடும். இடையில விட்டு விட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்து எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். ஏன் சூடாக இருக்கும் போதே நம்மளால் மடிக்க முடியாது. அப்படி மடித்தோம்னா உடையும். கொஞ்ச நேரம் இதை எடுத்து ரெடி ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சிடலாம். ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் இதில் நம்ம மசாலா வைக்க முடியும். ரெண்டு பக்கமும் அந்த ஈரம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா பாதி அளவு வெந்து வந்துடும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டோம்னா கொஞ்சம் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சாச்சு. இதுக்கு பேஸ்ட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு இந்த தட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். சம்சா மடிக்கும் போது இது தொட்டு தடவுறதுக்கு தேவைப்படும். சம்சா மடிக்கிறத பாருங்கள். இந்த மாதிரி வச்சு இப்படி மடிச்சிக்க வேண்டியதுதான். வச்சு இந்த இடத்துல நம்ம அந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கலாம். ஹோல்ஸ் இல்லாமல் மடிக்கணும். மறுபடி பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு மறுபடி அப்படியே கோன் மாதிரி இந்த ஷேப்பில் வச்சுக்க வேண்டியதுதான். உள்ளே பாருங்கள், ஹோல்ஸ் தெரியல பாருங்கள். இப்போது இதில் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ரெடி பண்ணியிருந்தோம்ல மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது உள்ளே வச்சுட்டு இதை அப்படியே மடிச்சுட்டு மடிக்கிறது பாருங்கள்.
இப்படி மடித்து இப்போ இங்கே சைடில் கேப் இருக்குங்களா, இதில் நம்ம அந்த பேஸ்ட்டை தடவிடலாம். இப்படி தடவி நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஒன்று ஒன்றையும் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ எப்படி மடித்த சைடை கீழே வைக்கிறேன் நான், அப்போ தான் பிரிச்சுட்டு வராது மறுபடி. இதே மாதிரியே மடிச்சுட்டு அந்த ஷீட்டை மடிச்சுக்கிட்டு இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சாச்சு. ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போது ஷீட்டு கொஞ்சம் பெருசாகவே வச்சு ஃபோல்டிங் கொஞ்சம் நல்லா கொடுத்துக்குங்க. இப்போ இது இந்த மாதிரி தடவாமல் அதுக்குள்ளேயே கூட வைக்கலாம். நான் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வாட்டி அதை மாதிரி செஞ்சு காட்டுறேன். இப்போ இந்த மடித்த சைடை வந்து நான் கீழே பக்கமாக வச்சுருக்கேன். சம்சா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சி நல்லா எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். சம்சா போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு வேக வச்சோம்னா நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து மொறு மொறுன்னு கிடைக்கும், சாஃப்டாக இல்லாமல். ஆறாம் ஆறுனதுக்கப்புறமும் மொறு மொறுனே இருக்கும். ரெண்டு பக்கமும் பொறுமையாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாச்சு. இப்போ நல்லா மொறு மொறுன்னு சம்சா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இன்னொரு டைம் போட்டுக்கலாம்.
இது வேகட்டும். அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குல்ல, அந்த மாவை அதே மாதிரியே திரட்டிட்டு நைஸாக திரட்டிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துட்டேன் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ நான் இதை ரெண்டாக கட் பண்ணுறேன். ரெண்டாக காய நான் கொஞ்சம் ஆறணும், ஆறுனதுக்கப்புறம் தான் செய்யணும். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஸ்டஃபிங்கை சென்டரில் வைக்கிறேன். சென்டரில் வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணுறேன். அப்படியே ரோல் பண்ணிவிட்டு இப்போ இந்த கீழேயும் மேலேயும் ஓப்பன் இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த மாவை தொட்டு ஃபுல்லாக இது ஓப்பன் ஆகி வெளியில் வராமல் இருக்கிற மாதிரி ஃபுல்லாக நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும், இந்த பக்கமும் அந்த பக்கமும். அதே மாதிரி அங்கே மூடி இருக்கிறோம்ல, அதுலேயும் கொஞ்சம் மாவு வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த இடம் ஓப்பன் ஆகுதா, இந்த இடத்துலையும் கொஞ்சம் மாவு வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக டைட்டாக பிடிச்சி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து கொஞ்சம் ப்ரெஷராக அமுக்கி வச்சோம்னா பிரிஞ்சு வரல. இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்சா மாடலு, ச இது வந்து பப்ஸு மாடலு. ஒரு மூணு செஞ்சேன் இதில். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு பப்ஸும் ரெடி, சம்சாவும் ரெடி. மாவு ஸ்டஃபிங்கு ரெண்டும் ஒன்று தான், ஷேப்பை மட்டும் மாற்றியாச்சு. சம்சா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குட்டீஸுக்கு மாவு பேலன்ஸ் இருக்கிற மாவில் நான் செஞ்சேன். மாவு இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் மாவு ரெடி பண்ணி செஞ்சு கொடுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா, சொன்ன மெத்தடு புரிஞ்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். சமோசா ஒன்று நான் உடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். வீடியோ எடுக்கும் போதே என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல, சவுண்ட் அதிகமாக இருக்கிறதுனால. பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு வருதுன்னு. கடையில் இருக்கிற சம்சா மாதிரியே சின்ன சம்சா, வெங்காய சமோசா, அந்த ஒரு ரூபா சமோசான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியே கிடச்சிருக்கு. Thank you, bye.